ஸோ பிக் பாஸ்ல ஒரு பக்கம் சௌந்தர்யா, ஜாக்லின் மற்றும் தர்ஷிகாவோட சண்டை லைவ்ல நடந்துச்சு. அதில் யார் மேலே தப்பு அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் இந்த டாஸ்கில் ஓவர் ப்ளோடாக போகிறாங்களோ, எல்லையை தாண்டி போகிற மாதிரி ஒரு விதமான ஃபீலிங்கும் இருக்குது. அது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போட மாட்டீங்க. தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. லைக் போட்டால் தான் பல பேருக்கு வீடியோ போய் சேரும். ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், போட்டுங்க மக்களே. ஸோ இதில் சாச்சனா இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சத்யாவோட சட்டையெல்லாம் டாரு டாராக கிழிக்கிறாங்க, சட்டையை கிழிக்கிறாங்க, பேண்ட்டை கிழிக்கிறாங்க. கொஞ்சம் ஓவராக தான் போகிறாங்களோ சாச்சனா அப்படின்னு இல்லை, ரொம்ப ரொம்ப ஓவராக தான் போகிறாங்கன்றது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பேசிகிட்டு இருக்கிற பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு பர்சனல் ஐட்டம்ஸ்லாம் எடுத்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறான செயல். இவங்க எல்லையை கடந்து போகிறாங்க அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஆனால் அதில் சத்யாவை சொல்லணுங்க, பாராட்டணுங்க. எவ்வளோ பண்ணாலும் அப்படியே இடியாமல் அப்படியே பிடிச்சி வச்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு ரியாக்டே பண்ண மாட்டார், கோவமே பட பண்ணுறாரு. வேற லெவல் சத்யா, உனக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து முத்துக்குமார், அருண், சாச்சனா இவங்க ரெண்டு பேர் பேச்சில் சாச்சனா வந்து பிசிக்கலாக நிறைய விஷயங்கள் பண்ணுமே ஒரு பாயிண்ட் கூட பிரேக் அவுட் பண்ணாமல் நிற்கிறார் பார்த்தீங்களா. ஹேட்ஸ் ஆஃப் சத்யா அப்படின்றதான் தோணுச்சு. இன்னொரு பக்கம் ரியாக்ஷன் என்ன நடந்துச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, தர்ஷிகா பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கல்ல, ஜெஃப்ரிக்கு 3000 போட சொன்னாங்க, 136ல் போய் ஜாக்லின் தடுத்து நிறுத்திட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக போயிருக்க வேண்டாம், அது தர்ஷிகாவோட பனிஷ்மெண்ட், ஜாக்லின் உள்ளே போயிருக்க வேண்டாம். பட் இல்லை, அது தப்பு, நான் தட்டி கேட்பேன்ற மாதிரி ஜாக்லின் போய் கேட்டு அதை நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் தர்ஷிகா செம கடுப்பாயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, முத்துக்குமார் என்கிட்டலாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என் டாஸ்கில் அவள் இன்டரப்ட் பண்ணிட்டா, ரொம்ப தப்பு, அப்போ யார் ரெண்டு பேர் ஜெயிலில் அடிக்கணுமோ இவங்க ரெண்டு பேர் ஜெயிலில் அடிங்கன்ற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. இப்படி சம்பவம் நடந்துட்டு முத்துக்குமார் கிட்ட சொல்லிட்டாங்க, மீட்டிங் அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் இந்த டாஸ்கில் ஆரம்பிச்சு இது வரைக்கும் எதுவும் பண்ணி நான் பார்க்கல. அந்த சண்டைக்கு முந்தின வரையுமே இவங்க ரெண்டு பேரும் யாரையும் பேச வச்சும் பார்க்கல, ரியாக்ட் பண்ணியும் நான் பார்க்கல. சைலண்டாக உட்காந்துக்கிட்டே இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா ஏதோ பேசியிருக்காங்க, நீங்கள் வந்து விளையாடலாம், நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம். உடனே இதில் ஆக்சுவலாக தர்ஷிகா நீங்கள் சொல்லலாம், நீங்கள் இப்படி விளையாடணும் அப்படி விளையாடணும்னு சொல்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது. இது தனிப்பட்ட கேம்னும் போது அவங்க கேம் அவங்கவுங்க விளையாடிக்க போகிறாங்க அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஸோ அதில் தர்ஷிகா சொல்கிறதுக்கான உரிமை கிடையாது. நீங்கள் ஒரு ரோலை சூஸ் பண்ணியிருக்கீங்க, அவங்க ஒரு ரோலை சூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க ரோலை அவங்க விளையாடிட்டு போவாங்க, நீங்கள் எதுக்கு நடுவில் வரீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அந்த இடத்துல தர்ஷிகா வந்து அது இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கான உரிமை அவங்களுக்கு கிடையாது. ஓகே, இன்னொரு பக்கம் ஜாக்லினும் சௌந்தர்யா போயிட்டு அந்த இடத்துல தடுத்து நிறுத்தது அவங்க கொடுக்கப்பட்ட டாஸ்க், அதுக்கான கான்சிக்வன்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதான். இப்படி பேசிட்டு இருக்க டைம்ல தான் பார்த்தீங்கன்னா அப்படியே சண்டை முத்துது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே தர்ஷிகா வந்து ஏ சிப்போ ஏ சிப்போ அப்படின்ற மாதிரி ஜாக்லின் தான் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. ஓகே ஜாக்லின், நான் இல்லை எங்களால் முடியாதுன்னா நாங்கள் இப்படி தான் சொல்லிட்டோன்னே சீ போடி அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, நடிக்காத ஜாக்லின், நீங்கள் நல்ல ஒரு மாதிரி நடிச்சிட்டு இருக்காத, நல்ல ஒரு மாதிரி ட்ராமா போட்டுருக்காத, இதெல்லாம் பண்ணிருக்காதுன்ற மாதிரி இவங்க தான் ஒரு பாடி லாங்குவேஜ் மாதிரி தர்ஷிகா பண்றாங்க. அதை பண்ண உடனே ஜாக்லின் அங்கே ப்ரொவோக் ஆகுறாங்க. ப்ரொவோக் ஆன உடனே இப்போதான் நீ உன்னோட உண்மை முகம் வருது Darshika, this is your real face, இப்போதான் நீ உண்மை முகத்தை காட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொன்னது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தர்ஷிகாவோட ரியல் ஃபேஸ் இதுதான். இத்தனை நாளா மூடி மறைச்சிட்டு இருந்த தர்ஷிகா இப்பதான் வெளியே வந்திருக்காங்க அப்படின்றது தான். அதுதான் யதார்த்தமான உண்மை. டாஸ்க் மூலியமா தான் தர்ஷிகா ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. என்னதான் அது டாஸ்கா இருந்தாலும் இதுதான் ரியல் ஃபேஸ் பொங்கிட்டாங்க. பாத்தியா இப்ப பிராண்ட் பண்ற பாத்தியா ஜாக்லின், நீ பண்ற பாரு பிராண்டிங் பிராண்டிங் நல்லா பிராண்ட் பண்ற, இதுதான் உன்னோட வேலை, எப்ப பார்த்தாலும் இதுதானே பண்ணிட்டு இருப்ப, இதுதானே இது பண்ணிருப்பன்ற மாதிரி ஜாக்லினை வந்து நீ சொல்ற பாரு, நீ தான் இப்படி இருக்க, நீ தான் இப்படி இருக்கேன்ற மாதிரி இப்படி மாத்தி மாத்தி டிபேட் போகுது ஒரு பாயிண்ட்ல.
நடுவில் சௌந்தர்யா வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏ உன் ஃப்ரெண்டு சீ போடின்னு சொன்னால அதுக்கு ஏன் அவளை கேள்வி என்னையா வந்து கேட்குறேன்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அவ சொன்னால அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி போகுது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அறிவு இல்லையா உனக்கு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் கேட்குறாங்க. ஏன்னா அந்த 136 சிட்டப்ஸ் போட்டாங்களே அதனால தான் ரியாக்ட் பண்ணுறாங்க. ஜாக்லின் ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க. ஸோ ஆமாம் என் ஃப்ரெண்டு அவன் இதுவாச்சு நான் கேட்குறேன்றது அது கேட்கக்கூடாது. ஜாக்லின் டாஸ்கில் ஃப்ரெண்ட்ஷிப்பை எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்றது தான் நினைக்கிறேன். நீங்கள் எப்பப்போ ஃப்ரெண்ட்ஷிப் எடுத்துகிட்டு வரீங்களோ அதனால் உங்கள் கேம் தான் அடி வாங்க போகுதுன்றதை நான் ஓப்பனாக சொல்கிறேங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கேம்குள்ளே எடுத்துகிட்டு வந்து அடி வாங்கும் அடி வாங்கும் அடி வாங்கும் கண்டினியூஸாக. அதை ஓப்பனாக ஆமாம் நான் கேட்பேன் இதில் என்ன இருக்குன்னு சொல்லும் போது தான் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அப்படி இதுவாகுதுல்ல, ஆல்ரெடி 100 போட்டதுக்கே பிரச்சனை ஆச்சுல, ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னும் போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே தர்ஷிகா வந்து அறிவில்லையா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே எனக்கு இல்லை அப்படின்னும் போது பைத்தியம் மாதிரி பண்ணாதேன்னு சொல்கிறாங்க. மன்னித்துருங்க மக்களே, ஐயா மன்னித்துருங்க, அதை ப்ரோமோவில் பார்த்து தப்பாயிருச்சு, அதை பைத்தியம் தான், பைத்தியன்ற வார்த்தை தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க, பைத்தியம் மாதிரி பண்ணாத அப்படி தான் பேசுவேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இது உங்க அப்பா வீடு கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க ரியாக்ட் பண்ண உடனே சௌந்தர்யா டீச்சர் எப்படி அப்பாவை பற்றி பேசுவா, எப்படி அப்பாவை பற்றி பேசுவான்னு ஒரு புஷ் பண்றாங்க. தப்பு, அந்த புஷ்ஷே பண்ணியிருக்க கூடாது, ஒரு புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் அங்கே நடந்துருச்சு. புஷ் பண்ண உடனே தர்ஷிகா டென்ஷன் ஆயிட்டு எதுக்கு அப்படி சொல்லுவேன்ற மாதிரி ஒரு அடிக்கிற மாதிரி ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தான் சௌந்தர்யா போனாங்க. கொஞ்சம் ஓவராக தான் சௌந்தர்யா போறாங்கன்றது தெரியுது. முத்துக்குமார்லாம் வந்து தடுக்கலன்னா போட்டு அடிச்சுட்டு இருப்பாங்க போல இருக்கு, அந்த லெவலில் தான் இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் தடுத்து நிறுத்திட்டு எனக்கு கூட தான் அப்பா இல்லை, எனக்கு கூட தான் அப்பா இல்லை, இது எப்படி நான் அதை பற்றி மீன் பண்ணல, இது உங்கள் வீடான்றதான் மீன் பண்ணன்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் சௌந்தர்யா போயிட்டா பிரேக் டவுன் ஆகிட்டு லிவிங் ஏரியாவில் அழுகுறாங்க. தீபக் வந்து கேட்குறாரு, ஏமா அழுகுறீங்க, எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் எங்களுக்கு இப்பெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் பண்ணுற மாதிரிலாம் எங்களால் பண்ண வராது, நாங்கள் பேசுறது மட்டும் தான், நீங்கள் என்ன சொன்னீங்க பேச மட்டும் தானே செய்யணும், இவங்க என்ன பண்ணுறது கொஞ்சம் ஓவர் பிளடாக போகிறாங்கன்ற மாதிரி, இல்லைன்னா ஜெயிலில் போட்டுருவோமான்ற மாதிரி தீபக் கேட்குறாரு. ஜெயிலில் போட்டா போட்டுங்க எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. லிவிங் ஏரியாவில் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி என்னன்னா ரெண்டு பேரும் ஜெயிலில் போட்டலான்ற மாதிரி டிஸ்கஷன் வருது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, பிளான் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா சௌந்தர்யா ஒரு ஜெயிலில் காலையும் ஜாக்லின் சாயந்தரமாக போட்டுடலாம், இவங்க ரெண்டு பேரும் கோஆர்டினேஷனாக பிரிச்சு விட்டா தான் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி ராணுவம்லாம் பேச இது ஒரு திட்டம் ஆகிட்டு அங்கே பிரச்சனை டிஸ்கஷன் வருது. தர்ஷிகா வந்து நான் நிஜமாவே சொல்லலை, இது நான் டாஸ்க்காக பார்க்குறேன், டாஸ்க்காக தான் பண்ணுறேன், இவங்க வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு வேஷம் போட்டு அப்படியே இது பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுறதுலாம் நான் இல்லைன்ற மாதிரி தர்ஷிகா அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. உடனே ஜாக்லின் அண்ட் இவங்களை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது அருண் கேட்குறாரு, என்னதான் பிரச்சனை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னும் போது, நீங்கள் டாஸ்க் எந்த மாதிரி விளையாடணும்னு நீங்கள் சொன்னீங்க, ஃபிசிக்கலாக இது பண்ணக்கூடாது இந்த மாதிரி தான் சொன்னீங்க, அப்போ அந்த மாதிரி தானே கேம் விளையாடணும், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்ற மாதிரி ஜாக்லினும் சௌந்தர்யா கேட்குறாங்க. தீபக் சொல்லிடுறாரு, எப்பா அவங்கவுங்க விளையாடுறது அவங்கவுங்க கேம் பிளே, ஸோ அவங்கவுங்க ஒரு ஒரு மாதிரி கேம் விளையாடுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி விளையாடிக்கிறாங்க. நான் வந்து என்னோட கேம் பிளே வார்த்தையில தான் விளையாடுறது, மற்றபடி எனக்கு வேறு எதுவுமே இல்லை, ஃபிசிக்கலாக நான் தொடலை, நான் வார்த்தை மூலியமாக ப்ரோவோக் பண்ணி அவங்கள பிரேக் டவுன் பண்ணுறது தான் ட்ரை பண்ணுறேன், அதுதான் என்னோட கேம் பிளே. அவங்கவுங்க ஒவ்வொரு கேம் பிளே விளையாடுறாங்கன்னா அதுக்கான கான்சிக்வன்ஸை அவங்க எங்கே ஃபேஸ் பண்ணுமோ பேசிப்பாங்க. ஸோ இப்போ இது பண்ணுறாங்கன்னா வீக்கெண்டில் தண்டனை இருந்து வீட்டுகளில் பிரச்சனையாச்சுன்னா அதை அவங்கெல்லாம் எடுத்துக்க போகிறாங்க, நீங்கள் எதுக்கு வரி பண்ணுறீங்க, நீங்கள் கம்முன்னு விட்டு உங்கள் வேலையை பாருங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் நடக்குது. ஓகே, டிஸ்கஷன் நடந்ததுக்கப்புறம் என்னதான் பிரச்சனைன்னு போது அருண் கேட்குறாரு, தர்ஷிகா அவங்க தரப்பை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. ஸோ இது அப்பா வீடா அப்படின்னு சொல்லும்போது ஏன் கோவம் வருது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி, இது யதார்த்தமான மாமியார் வீடா, இது இது வீடா அந்த மாதிரி தானே பேசுகிறாங்க, உங்களுக்கு எது கோவம் வருதுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் கேட்கும்போது சௌந்தர்யா இல்லை ஏற்கனவே இந்த மாதிரி சொல்றது எனக்கு பிடிக்கல, மஞ்சரி ஆல்ரெடி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, ஆல்ரெடி இந்த மாதிரி அப்பா அப்பா இந்த மாதிரிலாம் எடுக்கிறது எப்படி ரொம்ப தப்பா இருக்குன்ற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. உடனே ஜாக்லின் உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு ஜாக்லின், நான் உனக்கு அப்படி சொல்லியிருப்பேனா, உன் மனசுக்கு அப்படி தெரியுதான்ற மாதிரி தர்ஷிகா கேட்குறாங்க. ஜாக்லின் என்ன சொல்றாங்க, இல்லை நீ சொல்லும் போது அப்பான்னும் போது எனக்கு அப்படி இதுவாயிடுச்சு, கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுச்சு, அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ணிட்டா இதெல்லாம் பண்ணிட்டா அவ்வளோதானே தவிர்த்து இதை விட்டுருங்க ஃப்ரீயாக விட்டுருங்கன்ற மாதிரி ரெண்டு பேருமே பேசி இது பண்ணிட்டாங்க. தர்ஷிகா அப்படியே பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க. உடனே வந்து என் மேலே தப்பு சொல்லாதீங்க, நான் அன்ஷிதாக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தேன், அன்ஷிதா நிறுத்த வேண்டியதானே, என் மேலே கேள்வி கேட்குறீங்களா எல்லாரும், அன்ஷிதா நினச்சிருந்தா அதை நிறுத்தி ஒரு ஆட்டை கொடுத்துருக்கலாம்ல, அன்ஷிதா நிறுத்தாம ஒரு 130 வரையும் போனது ஏன் தப்பா, அன்ஷிதாவோட தப்பு தானேன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல தர்ஷிகா பேசுறாங்க. உடனே அதை கேட்டு சௌந்தர்யா வந்து என்ன பண்ணியிருக்க, உண்மையான கோபம் என்ன பண்ணியிருக்க, அவனை பாசம் அன்பு பாசம்லாம் பேசுற, ஆனால் அவனை பனிஷ்மெண்ட் பண்ண வச்சிருக்கேன், உனக்கு நியாயமா அன்ஷிதான்ற மாதிரி அன்ஷிதா மேலே ஏறி பல விஷயங்கள் கேட்குறாங்க. அன்ஷிதா அது டாஸ்க்குன்னு நினச்சிக்கிட்டாங்க, பட் நான் உண்மையாக தான் சொல்றேன், நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க, இது எப்படி உனக்கு பண்ண வருதுன்ற மாதிரி பேசி அங்கே ஒரு டிஸ்கஷன் முடியுது. இன்னும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் சௌந்தர்யா அவங்கெல்லாம் பேசி தர்ஷிகா கிட்ட கன்சோல் பண்ணி இதுதான் நீ சொன்னப்போ ட்ரிப் ஆயிடுச்சு, இதெல்லாம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இதை விட்டுருவோம் ஃப்ரீ பண்ணிடுவோன்ற மாதிரி அங்கே ஒரு டிஸ்கஷன் கன்க்ளூஷன் வந்துச்சு. பட் இதில் ஜாக்லின் வந்து அவங்கவுங்க கேம் பிளே அவங்க எப்படி விளையாடுறோம், அது நல்லதோ கெட்டதோ அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டோம், நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி விளையாடுங்கன்னு சொல்லிக் கொடுக்க வேண்டாம், அது யாருக்குமே உரிமை கிடையாது அப்படின்றதான். இது இண்டிவிஜுவல் கேம் பிளே, அவங்கவுங்க கேம் பிளே விளையாடுங்க. அதுக்கப்புறம் தர்ஷிகா அந்த வார்த்தை வந்து அவங்க எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்த டாஸ்க் தான் பண்ணேன், ஆனால் கொஞ்சம் ஓவராக தான் பண்ணாங்கன்றதான் பாயிண்ட். ஸோ இதில் கொஞ்சம் எவிலுக்கு ஐ மீன் இந்த டெவிலுக்கு பேர் வச்ச மாதிரி கேம் விளையாடுறது யாருன்னா மஞ்சூரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாச்சனா மற்றும் தர்ஷிகா, இவங்க தான் உண்மையான எவில் மாதிரி பல டார்ச்சர் கொடுக்குறாங்க. பட் பிசிக்கலாக ஹர்ட் பண்ணாமல் விளையாடினா நல்லா இருக்கும்ன்றது என்னோட ஃபீலிங். கொஞ்சம் ஓவர் ப்ரோடாக போயிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்க. மன்னித்து விடுங்களையா திரும்ப. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.